வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் முதல் நாள் முதல் கடைசி நாள் வரை உள்ள சுப முகூர்த்தங்கள் விசேஷங்கள் பற்றிய முழு விளக்கம் தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து கார்த்திகை மாதம் முழுவதும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். கார்த்திகை மாதம் முழுவதும் உள்ள சுப முகூர்த்தங்கள் விசேஷங்கள் பற்றிய முழு விளக்கம். சுப முகூர்த்தங்கள்: கார்த்திகை மாதம் 11/8/5126 நாள் 27/11/2025 வியாழக்கிழமை சப்தமி திதி அவிட்டம் நட்சத்திரம் மகர லக்னம். முகூர்த்த நேரம் காலை 10 மணி 16 நிமிடம் முதல் 11 மணி 46 நிமிடம் வரை. அக்னி பஞ்சகம் சந்தனம் தானம் செய்ய வேண்டும். இதே கார்த்திகை மாதம் 14/8/5126 நாள் 30/11/2025 ஞாயிற்றுக்கிழமை தசமி திதி உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம் உத்தராட்டாதி நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் மகர லக்னம் காலை 10 மணி 1 நிமிடம் முதல் 11 மணி 31 நிமிடம் வரை. இதே ராஜபஞ்சகம் எலுமிச்சை பழம் தானம் செய்துவிட்டு விவாகம் செய்ய வேண்டும். இந்த 2 நாள் மட்டும்தான் கார்த்திகை மாதத்தில் விவாகம் செய்ய வேண்டும். மற்ற நாட்களில் கண்டிப்பாக செய்யக்கூடாது. இது தர்மசாஸ்திர பிரகாரம் எழுதிய பஞ்சாங்க பதிவு முகூர்த்தம் என்பதை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். Subha Visheshangal: கார்த்திகை மாதம் 1/8/5126 நாள் 17/11/2025 திங்கட்கிழமை முடவன் முழுக்கு.
கார்த்திகை மாதம் 8/8/5126ம் நாள் 24/11/2025 திங்கட்கிழமை என்று வாஸ்து நாள். கார்த்திகை மாதம் 17/8/5126ம் நாள் 3/12/2025 புதன்கிழமை அன்று காலை பரணி தீபம், மாலை அண்ணாமலையார் திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் தீபம், திருக்கார்த்திகை தீபம். இந்த விசேஷங்களுடைய பதிவுகளை வரிசையாக ஒவ்வொன்றாக தங்களுக்கு பதிவிட இருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, பிரமாதமாக இருங்கோ.